வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டாட்சியருக்கு உட்பட்ட பிறப்பு இறப்பு பதிவாளராகிய வட்டாட்சியர் அலுவலகத்தில் என்னால் கொடுக்கப்பட்ட மனுக்கள் தொடர்பாக மாவட்டத்துடைய கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் அலுவலகத்துக்கு என்னால் அனுப்பப்பட்ட ஆர்டிஐ மனு தொடர்பாக கொண்டு உரிய தகவலை வழங்கி அதோடைய நகலை மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளருக்கு அனுப்பி வைக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. முழுமையாக வாசிக்கிறேன், பார்த்து பயன்பெறலாம் வாங்க. நாக்கா எண் பதினாறு எழுபத்தி மூணு பார் ஆ நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கூடுதல் மாவட்ட பிறப்பு இறப்பு பதிவாளர் அலுவலகம், கள்ளக்குறிச்சி. நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஐயா அம்மையர். பொருள்: திரு சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, பிறப்பு இறப்பு சான்றிதழில் பெயர் திருத்தம் தொடர்பான மனுக்கள் அளித்தது. மனுவின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை விபரம் அளிக்க கோருதல் தொடர்பாக. பார்வை: திரு சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் அஞ்சல், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அவர்களின் தகவலறியும் உரிமைச் சட்ட மனு நாள் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பார்வையில் காணும் தகவலறியும் உரிமைச் சட்ட மனுவின்படி மனுதாரர் பிறப்பு இறப்பு சான்றிதழில் பெயர் திருத்தம் தொடர்பாகவும், இறப்புச் சான்றில் தாய் பெயரை இணைக்கவும், காலம் கடந்த பிறப்புச் சான்று கோரியும் தங்கள் அலுவலகத்தில் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதத்திலும் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய தேதிகளிலும் மனு அளித்ததாக தெரிவித்துள்ளார். அம்மனுக்கள் தொடர்பாக நடவடிக்கை மேற்கொண்டிருப்பின் அந்நடவடிக்கை விபர நகலினை சான்றிட்டு தனியாருக்கு வழங்கி அதன் விபரத்தை இவ் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்குமாறு சங்கராபுரம் பிறப்பிறப்பு பதிவாளர் வட்டாட்சியர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். இணைப்பு: தகவல் அறியும் உரிமைச் சட்ட மனு. கூடுதல் மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர் கள்ளக்குறிச்சி. பெறுநர்: பிறப்பு இறப்பு பதிவாளர், வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம், சங்கராபுரம். நகல்: திரு சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் அஞ்சல், சின்னசேலம் வட்டம்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.